திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி சிப்காட் தொழிற்பேட்டையில் கண்துடைப்பிற்காக நடைபெற்று வரும் கருத்து கேட்பு கூட்டம் அரசின் விதிமுறைகளை கடைப்பிடிக்காமல் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் ஆலைகளுக்கு கிராம பொதுமக்கள் கடும் எதிர்ப்பு. கிராம மக்களுக்கு உரிய அறிவிப்பு இன்றி கருத்து கேட்பு கூட்டத்தை ஒருதலை பட்சமாக நடத்துவதாகவும் புகார் தெரிவித்தனர். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி வட்டம் சிறுபுழல்பேட்டை மற்றும் கெட்டனமல்லி ஆகிய கிராமங்களில் அமைந்துள்ள United Metal Industries Private Limited என்ற தனியார் நிறுவனத்தின் இரும்பு உருக்கு உற்பத்தி மற்றும் இரும்பு கட்டுமான பொருட்கள் தயாரிப்பு ஆலையினை விரிவுபடுத்துதல் குறித்த தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் பொதுமக்கள் கருத்து கேட்கும் கூட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தது. இதுகுறித்து கிராமத்தினருக்கு முறையாக அழைப்பு தராமல் கூட்டத்தை நடத்தியதால் மீண்டும் உரிய முறையில் உள்ளாதி பிரதிநிதிகள் மற்றும் கிராம பொதுமக்களுக்கு அறிவிப்பு செய்து நடத்த வேண்டும் என மாவட்ட வருவாய் அலுவலர் ராஜ்குமார் மற்றும் மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகளிடம் கிராம மக்கள் வாக்குவாதம் செய்தனர். அவர்களை வருவாய் துறை அதிகாரிகள் சமரசம் செய்தனர். மேலும் தொழிற்சாலை தரப்பில் தரப்பட்ட புள்ளி விவரப்படி ஒன்று கூட உண்மை இல்லை என கருத்து கேட்பு கூட்டத்தில் தலைமை ஏற்று இருந்த மாவட்ட வருவாய் அலுவலர் ராஜ்குமார் இடம் புகார் தெரிவித்தனர். மேலும் தொழிற்சாலைக்குள் 3500க்கும் மேற்பட்ட மரங்கள் இருப்பதாக பொய்யான தகவலை கூறுவதாகவும் முறையாக பாதுகாப்பு நெறிமுறைகள் கடைபிடிக்கப்படாமல் ஆலை நிர்வாகம் செயல்படுவதாகவும் வெளியூர் மற்றும் வெளிமாநிலத்தவர்களை அழைத்து வந்து பாதுகாப்பு விதிமுறைகளை கடைபிடிக்காமல் தொழிற்சாலைக்கு உட்பட்ட இடத்திலேயே தங்க வைத்துள்ளனர் என்றும் தொழிற்சாலை கழிவு நீர் உள்ளிட்டவைகளை சுத்திகரிக்க வேண்டிய எந்த ஏற்பாடுகளையும் நிர்வாகம் செய்யவில்லை என புகார் தெரிவித்தனர். மேலும் உள்ளூர் கிராம மக்களுக்கு வேலை வாய்ப்பு முன்னுரிமை இதுவரை உறுதியளித்தபடி அளிக்கப்படவில்லை என்றும் தெரிவித்தனர். இதேபோன்று கும்மிடிப்பூண்டி சிப்காட் டோல்பேட்டையில் உள்ள விக்கி ஸ்டில்ஸ் 1 லிட்டர் தனியார் தொழிற்சாலைகளின் கருத்துக்கேற்ப கூட்டத்தையும் கண்துடைப்பிற்காகவே தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் நடத்தி வருவதாக வேதனை தெரிவித்தனர்.
அப்படின்றது ஒரு தெரிவித்தார். மூணாவதாக பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட்டில் தான் இருக்கிறதுனால அதை வந்து சூம் பண்ணி பார்க்கும்போது அதனுடைய கிளாரிட்டி போயிருது, டீட்டெயிலிங்லாம் ஒன்றும் கண்டுபிடிக்க முடியலைன்ற மாதிரியான ஒரு தெரிவித்தார். பிறகு இதில் உள்ள ஸ்டடி மெத்தடாலஜி, ப்ரொசீஜர்ஸு, கைட்லைன்ஸ் எல்லாம் பின்பற்றப்பட்டு செய்யப்படவில்லை என்ற ஒரு இதை தெரிவித்தார். மேலும் இந்த ஸ்டடியானது ப்ரிடாமினன்ட் ஸ்டடீஸு, ஸ்டடி லொக்கேஷன்ஸ் எல்லாமே 2021 22 பண்ணப்பட்ட ஆய்வுகளில் உள்ள தரவுகள் அப்படியே எடுத்து கையாள பண்ணப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மேப்புகள் போன்றவையெல்லாம் கன்சல்டண்டால் வந்து அப்படியே எடுத்து கையாளப்பட்டிருக்கிறது. புதிதாக ஆனால் ஸ்டடி வந்து 2024 மார்ச் டு மே 2024 பண்ணப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இது ஒரு பெரிய தகவல் குறைபாடுன்ற மாதிரி சுட்டி காட்டினார். இதை மேலும் அவர் தெரிவிக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த முதல்ல வந்து இவங்க வந்து ஈசிக்கு அப்ளை பண்ணும் பொழுது அப்ளிகேஷன் ரிட்டர்ன் பண்ணப்பட்டது சில இது எசென்ஷியல் டீட்டெயில்ஸ் வந்து தொடர்பாக இவங்க வந்து அது எதுவுமே பண்ணி ஒரு பண்ணலைன்னுட்டு ஒரு அஃபிடவிட் போட்டிருக்காங்க. அதை மீறி எல்லாம் மீறப்பட்டுள்ளதுன்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை தெரிவித்துள்ளார். பிறகு வந்து இது இந்த ஏர் குவாலிட்டி ஸ்டேஷன்ஸ் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே பாயிண்டை காமிக்குது. அதாவது.